மூணு நூற்றி ஒன்பதா? குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி பத்து முப்பத்தாறுக்கு சேர உள்ளது. அந்த அபிஷேக ஆராதனை இப்போது நடைபெற்று இப்போ தீபாராதனை பத்து முப்பத்தி ஆறுக்கு காண்பிக்கப்படும். என்னமோ தெரியல, குரு பெயர்ச்சி தான் இவ்வளோ மழை இடியோட இங்கே காரைக்கால் பகுதியில் பேஞ்சிட்டு இருக்கு. ஆனால் மழை பெய்யறது வந்து எல்லாம் வல்ல இறைவன் அருள் தான். மழை பெஞ்சாலே வந்து நல்லது நடக்கும் தான் நினைப்பாங்க. இந்த காணொலியை காண்கின்றவர்களுக்கும் அனைவருக்கும் குரு அருள் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த குருவோட மந்திரத்தை நம்ம மூல மந்திரத்துலேருந்து எல்லாம் சொல்லி இறைவனை வரவழைச்சு எல்லாருக்கும் அருள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த அபிஷேக ஆராதனை நடைபெற உள்ளது பத்து முப்பத்தாறுக்கு. இப்போதே அவரை பற்றி ஒரு நூற்றி எட்டு அடிகள் போற்றி அடிகள் பா வாசிக்க உள்ளேன். போற்றி அவர் அழைப்போம். சரியான சம்ம மழை இப்போ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாருங்கள். அதான் இறைவனோட செயல். எதிர்பாராத எதிர்பாருங்கிறதா. அதே மாதிரி யாருமே எதிர்பார்க்கவில்லை, எல்லாம் இறைவன் அனுக்கிரகம் தான். ஆனால் மழை பெய்வது என்று நல்ல சகுனம் தான். அது மட்டும் நம்ம தவறான கூடாது. மழை இயற்கை அன்னை, மழைதான். பரவாயில்ல, எல்லாம் பாவம், எல்லாம் நன்மைக்கு. ஓம் குரு மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ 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 ஐம் க்ளௌம் கிரகாதிபதையே பிரகஸ்பதையே வீந்த ஸ்ரீந்த சம்ட ஸ்வாஹா. குரு காயத்ரி மந்திரம். விருஷபத் அஜாய வித்மஹே ருக்மணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். குரு ரெண்டு ஏழு எட்டாம் பாவங்களில் இருந்து நிறைய பலன்களை அளிப்பவர். அவரை வேண்டி எந்திரத்தில் குரு பகவானை அஞ்சலி செய்து மூல மந்திரம் ஜபம் செய்து வந்தால் ஏராளமான செல்வங்களை அள்ளி கொடுப்பார். குரு அஷ்டோத்திர நாமாவளி. ஓம் குருவே நமக. ஓம் குணாகராய நமக. ஓம் கோப்தரே நமக. ஓம் கோசராய நம. ஓம் கௌவத்ரியாய நம. ஓம் குணினே நம. ஓம் குணவதாம் சிரேஷ்டாய நம. ஓம் குருணாம் குரவே நமக. ஓம் ஔவ்யாய நமக. ஓம் சேத்ராய நமக. ஓம் ஐந்தாய நமக. ஓம் ஜெயதாய நமக. ஓம் ஜீவாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் ஜயவாகாய நமக. ஓம் அங்கிரசாய நமக. ஓம் அத்வராசதாய நமக. ஓம் விவிக்தாய நமக. ஓம் அத்வரகிருத்தாய நமக. ஓம் வாசஸ்பதையே நமக. ஓம் வசினே நமக. ஓம் வச்சாய நமக. ஓம் வரிஷ்டாய நமக. ஓம் வாக் விசாய நமக. ஓம் சித்திகத்தாய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் சைத்ராய நம. ஓம் சித்ராய சிகண்டிகாய நமக. ஓம் பிரகத்ராய நமக. ஓம் பிரகத் பாவனாய நம. ஓம் பிரகஸ்பதையே நம. ஓம் அபிஷ்டாய நம. ஓம் ஜூரச்சாரிய நம. ஓம் ஜூரகாசாய நமக. ஓம் ஜூரக்காரிய குப்தோக்காய நமக. ஓம் கீர்வாண போசாகாய நமக. ஓம் தன்னாயாய நமக. ஓம் கீஸ்பதையே நமக. ஓம் கிருஷாய நமக. ஓம் அநாகாய நமக. ஓம் தீவராய நமக. ஓம் திசனாய நமக. ஓம் திவ்ய பூஷணாய நம. ஓம் தேவபூஜிதாய நம. ஓம் தனுத்தாய நம. ஓம் தைத்திய கந்திரே நம. ஓம் தாசராசாய நமக. ஓம் பகாராய நம. ஓம் தாரித்ராநாசாய நம. ஓம் தட்சிணாய நசம்பாய நம. ஓம் தனுமீ ஆதிபாய நம. சரியா? இன்னும் ஐந்து பதிமூணு, இன்னும் நான்கு நிமிடம் இருக்குது. ஓம் தட்சிணாய நசம்பாய நம. ஓம் தனுர்மீனத்தாய நம. ஓம் தேவனாய நம. ஓம் தனுர்பாணாய நம. ஓம் ஹரைய நம. ஓம் ஆங்கிரோ சஞ்சாய நம. ஓம் ஆங்கிர குளம்பாய நம. ஓம் சுந்தி தேசபாய நம. ஓம் ஸ்ரீமணி நம. ஓம் சொர்ணகாய நம. ஓம் சதுர்புஜாய நம. ஓம் ஹேமங்கதாய நம. ஓம் ஹேமகுணே நமக. ஓம் ஹேம பூஷண பூஷிதாய நம.
ஓம் புஷ்ணாய நம. ஓம் புஷ்ய மணிகண்ட நமண்டிதாய நம. ஓம் காச புஷ்ய சமணாய நம. ஓம் இந்திரத்ராம சங்கபாய நம. ஓம் அஸ்மத்மாநாய பசராய நம. ஓம் சத்த குணசம் பத்தி பாவசே நம. ஓம் பூஸ்ரா பிஷ்டதாய நம. ஓம் பூரி யசதே நம. ஓம் புண்ணிய விவர்த்தாய நம. ஓம் தர்மரூபாய நம. ஓம் தனயசாய நம. ஓம் தன்னாய நம. ஓம் தர்ம பாலாய நம. ஓம் சர்வ வேதாந்த தத்வஜாய நம. ஓம் சர்வா புத்தி நிவாரகாய நம. ஓம் சர்வ பாவ பிரசன்ன நாய நம. ஓம் விஸ்வநாது நுகாதாரன்மாய நம. ஓம் ரிக்வேத பாராயகாய நம. ஓம் ரிஷி பாரஸ்மாத் பிரசாத்தியை நம. ஓம் சதானந்தாய நம. ஓம் சத் யஸ்கல்பமாசனாசய நம. ஓம் சர்வாக மத்தியாய நம. ஓம் சர்வஞாய நம. ஓம் சர்வ வேதாந்த விதே நம. ஓம் பிரம்ம புத்திராய நம. ஓம் பிராக்மணேசாய நம. ஓம் பிரக்க மித்யா விசாரதாய நம. ஓம் சமானாதிக நிசாமுக்தாய நம. ஓம் சர்வலோக வசம் பதாய நம. ஓம் சசுராசுர கந்தர்வ வந்திநாத நம. ஓம் சத்திபாசனாய நம. ஓம் பிரசகத்வத்தே நம. ஓம் ஹோராசாரியாய நம. ஓம் தியாவதே நம. ஓம் சுபல சனாய நம. ஓம் லோக்தாரிய குரவே நமக. ஓம் ஸ்ரீமதே நம. ஓம் சர்வகாய நம. ஓம் சர்வசாய சோதாவே நம. ஓம் சர்வதா துஷ்டாய நம. ஓம் சர்வதாய நம. ஓம் சர்வதிபூஜாய நம. குரு அஷ்டோதர சம்போத்திரம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மைனி குருவே நமக. ஓம் ஓம் ஓம். இன்னும் சில வினாடிகளே உள்ளது. எல்லாம் வல்ல இறைவனால் அனைத்து கிடைக்க வேண்டிய பிரார்த்தித்துக் கொண்டு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு தற்போது இன்னும் ஒரு வினாடியில் பகிர உள்ளார். எல்லா வல்ல இறைவனர்கள் அனைத்து கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஆண்டவா ஈஸ்வரா எம்பெருமானே, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மைனி குருவே நமக. ஓம் ஸ்ரீங் ரீங் ரீங் சௌம்ப கண்முடவே வர சர்வஜன்மசமாய ஸ்வாகா. ஓம் மகாகணபதி ஓம் கணபதி கம் கணபதி மகாகணபதி ஓம் கணபதி. எல்லாம் வல்ல இறைவே ஆண்டவா ஈஸ்வரா எம்பெருமானே, குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மைனி குருவே நமக. ஓ ஓ ஓ ஓ ஓம் குருவே நமக. ஓம் குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவா குருவருள் போற்றி, இறைவா போற்றி, பகவானே போற்றி, ஓ சித்தர் பெருமானே போற்றி, முருகப்பெருமானே போற்றி, குருவே போற்றி, ஓ சனி பகவானே போற்றி, நவக்கிரகங்களே போற்றி, ஓ ஓ ஆண்டவா, எல்லாம் வல்ல இறைவா, எல்லாருக்கும் அருளை கொடு, நல்ல இருக்கும், நல்ல குருப்பெயர்ச்சி நல்ல சிறப்பாக நடத்தி எல்லாருக்கும் நல்ல அருளை கொடு ஆண்டவா. இதெல்லாம் ஒண்ணு புண்ணியம் பண்ணிக்கிறேன் ஆண்டவா. ஓ இயற்கையின் அற்புதமே அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை ஆண்டவா. ஆண்டவா. காணொளி காண்கின்ற அனைவருக்கும் உங்களுக்கு தீபாராதனை வழங்கப்படுகிறது. நீங்கள் தொட்டு கும்பிட்டுங்கோ. இறைவன் கும்பிட்டா கொடுத்தா நினைச்சீங்க, அதுக்காக உங்களுக்கு தீபாராதனை வழங்கப்படுகிறது. இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் குருவருள் துணையுடன் எல்லாம் இனி வருங்காலம் சிறப்பாக அமையவும், துன்பங்கள் இருந்தாலும் இன்பங்கள் பெருகவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த இந்த அளவுக்கு பொறுமை காத்து குருவருள் அருளை பெற காத்திருந்த அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு பாருங்க, இன்னைக்குன்னு பார்த்து கடுமையான மழை, கடுமையான ஆனால் இது பரவாயில்ல, இதுவும் நன்மைக்கு. இதைத்தான் வந்து இறைவன் எதிர்பார்க்கிறான், இறைவன் வந்து அனுக்குறான், நமக்கு நிச்சயம் இருக்கு. அதனால தான் வந்து இந்த இடத்துல இவ்வளோ பெரிய சாதனை நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் ஒரு செயல்தான். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நாளை தொடரும். நாளைக்கு எட்டு மணிக்கு லைவ்ல வரேன். கேள்வி கேட்டிருக்கோம், நாளைக்கு கேட்கலாம். நன்றி, கோச்சிக்காதீங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஆண்டவா ஈஸ்வரன் பெருமானே.